அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy Tv, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. வக்ரம் பெற்ற குரு பகவான் நல்ல பலனை தருவாராம்? அவர் அவருடைய பார்வை பயன் தருமா? அவருடைய பார்வையில் நல்ல யோக பலன்கள் நடக்குமா? அதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. குரு பகவான் ஒரு முழு சுபகிரகம். இந்த முழு சுபகிரகமான குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம நிறைய வீடியோவில் குரு பகவானை பற்றி பேசியிருக்கோம். ஆனால் வக்ர குருவை பற்றி நம்ம பேசினதே இல்லை. முதல்ல வக்ரம்னா என்னன்ட்டு ஒரு அவுட்லைன் பார்த்துடலாம். குரு இப்போது மிதுனத்தில் இருக்கிறாரு. அவருக்கு ஐந்தாம் இடத்துக்கு சூரியன் போகும்போது வக்ரம் ஆரம்பிக்கும். அவருக்கு ஏழாம் இடமான தனுசுல சூரியன் இருக்கும்போது அதிவக்ரம் ஏற்படும். ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய கும்பத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி அடையும். இதுதான் அந்த வக்ரத்தினுடைய அமைப்பு. அப்போ ஒரு கிரகம் வக்ரம் அடையுதுன்னா ஃபர்ஸ்ட்டு அந்த கிரகத்துக்கு ஐந்தாம் இடத்துல சூரியன் போகும்போது வக்ரம் ஆரம்பிச்சு ஏழாம் இடத்துக்கு போகும்போது அதிவக்ரமாகி ஒன்பதாம் இடத்துக்கு போகும்போது வக்ர நிவர்த்தி அடையும். இதுதான் இந்த வக்ரத்தினுடைய அடிப்படை விஷயம். சரிங்களா? சரி, இந்த குரு வக்ரம் அடையும் போது நமக்கு நல்லது நடக்குமா, நல்லது இல்லாத விஷயம் நடக்குமா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நல்லா கவனிங்க. மூல நூல்களில் குரு வக்ரம்னா என்ன சொல்லப்ப ஒரு கிரகம் வக்ரம்னா என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அந்த கிரகம் தன்னுடைய ஆதிபத்தியத்தை இழந்து விடும் சொல்லியிருக்கு. அப்போ குரு வந்து தன்னுடைய ஆதிபத்தியத்தை இழந்துரும் அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த லக்னத்துக்கு குரு ரெண்டு வீட்டுக்கு அதிபதியாக வருவார். இப்போ உதாரணத்துக்கு மேச லக்னம்னு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, வேண்டாங்க எல்லாருமே மேச லக்னம் போடுறீங்க, ஒரு துலாம் லக்னம்னு எடுத்துக்கங்க. ஒரு துலாம் லக்னத்துக்கு அவர் மூணாம் அதிபதி ஆறாம் அதிபதி, இந்த ரெண்டு வீட்டுக்குரிய அந்த ஆதிபத்தியத்தை குரு வந்து இழந்துருவார். சரிங்களா? மூணாம் அதிபதி ஆறாம் அதிபதி. அதனாலதான் பாருங்க, ரிஷபம், துலாம், மிதுன, கன்னி இந்த ராசி லக்னங்கள்ல பிறக்கிறவங்களுக்கெல்லாம் குரு வக்ரம் அடைஞ்ச யோகம்னு நம்ம பார்த்துருக்கோம். சரிங்களா? அப்போ இயல்பா இருக்கக்கூடிய குரு இந்த அருளணின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளுக்கு யோகத்தையும், வக்ரம் பெற்று இருக்கக்கூடிய குரு இந்த பொருளணின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளுக்கு யோகத்தையும் தருவார் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இதுவே உறுதியான ஒரு கணிப்புன்னு சொல்ல முடியாது. இப்போ அருளணி இருக்கு. உதாரணத்துக்கு ஒரு கடக லக்னம், ஒன்பதாம் இடத்துல குரு வந்து ஆட்சி, சரிங்களா? மூணாம் இடத்துல சனி இருந்தா அங்க குரு பகவானுடைய பார்வைக்கு வேல்யூ இல்லை. தனுசு வீட்டுல செவ்வாய் இருந்துச்சுன்னா அங்க குரு பகவானுடைய பார்வைக்கு வேல்யூ கிடையாது. அந்த குரு பகவானோடவே சனி, ராகு, செவ்வாய், அமாவாசை சந்திரன்லாம் சேரும்போது அங்க குருவின் பார்வைக்கு வேல்யூ இல்லாம தான் இருக்கும். பத்தாம் பொதுவாக நம்ம சொல்லிட முடியாது குருவின் பார்வைக்கு நல்லது அப்படின்னு மூல நூல்கள் சொல்லப்பட்டிருந்தாலும், அதை எந்த கிரகங்களுடைய இணைவு அல்லது தனிச்சிருக்கா இணைஞ்சிருக்கா, அவர் யாருடைய வீட்டில் இருக்கிறார், இதை பொறுத்து தான் நம்ம குருவோடைய அமைப்புக்கு யோக பலன் இருக்கும். சரி, நல்லா கவனிங்க. இப்போ மேச லக்னத்துக்கு குரு வக்ரம் பெற்றால் என்ன பலன் பார்ப்போம். அவரு நல்லா கவனிங்க. மேச லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதி. தகப்பனாருக்கு பிரச்சனையாகும். தகப்பனாருடைய ப்ராப்பர்ட்டி, தகப்பனாரை பற்றிய விஷயங்கள் பூரா மைனஸ்ல இருக்கும், ஒரு பாதிப்பை சொல்லும். பெயர் புகழ் பாக்கியம் வந்து எடுத்தெடுப்புல தராது, கொஞ்சம் நாள் கழிச்சு தான் தரும். பன்னிரெண்டாம் இடம் விரயம், விரயம் அதிகம் கட்டுக்கு அடங்காமல் போயிட்டு இருக்கும். இது மேச லக்கணத்துக்கு இந்த குரு பகவான் வக்கரம் அடையும் போது கண்டிப்பாக தருவார். சரிங்களா? அவர் எந்த வீட்டில் இருந்தாலுமே வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம். இந்த ரிஷப லக்னத்துக்கு குரு வந்து எட்டாம் அதிபதி பதினோராம் அதிபதி. இவர் வ வக்கரம் அடையும் போது எட்டாம் அதிபதி வக்கரம் அடைவது நல்லது அல்ல. ஏன்னா அவர் ஆயிலை கொடுக்கணுமே, ஆயில் அங்கே தானே இருக்கு. ஆனால் அதே நேரத்தில் விபத்து, கண்டம், சரிங்களா, இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு இது நல்லது. அதே நேரத்தில் பதினோராம் பாவம் லாபஸ்தானமும் இவர் கிடைக்காம போகும், கொஞ்சோண்டு லாபம் வரும், இதுவும் ஒரு பாதிப்பை கொடுத்துருது. சரி, அடுத்து மிதுன லக்னம். இந்த மிதுன லக்னத்துக்கு குரு வக்ரம் பெறுவது ஏழாம் இடமும் பத்தாம் இடத்துக்கும் அதிபதி. இவர் வக்ரம் பெறும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவர் எந்த வீட்டில் வக்ரம்னு நான் சொல்லலை, பொதுவாக குரு வக்ரம் அவர் எந்த வீட்டில் வேணுமாலும் இருந்துட்டு போட்டோம், ஓகேங்களா? மிதுன லக்னத்துக்கு குரு வக்ரம் பெறும்போது கண்டிப்பாக யோகத்தை செய்யும். நல்லா கவனிங்க, மிதுன லக்னத்துக்கும் கன்னி லக்னத்துக்கும் அவர் வக்ரம் பெறும்போது யோகத்தை செய்வார். ஏழாம் இடத்தினுடைய அதிபதியாக அவர் வரும்போது ஏழாம் இடத்தில் ஆட்சி பெறுவதை விட ஏழாம் இடத்தில் இருந்து வக்ரம் பெறுவது நன்மை. பத்தாம் இடத்தில் ஆட்சி பெறுவதை விட பத்தாம் இடத்தில் இருந்து வக்ரம் பெறுவது நன்மை. ஆனா எக்காரணம் கொண்டு ரெண்டாம் இடத்துல உட்காந்து வக்ரம் அடையக்கூடாது மிதுன லக்னத்துக்கு. சரிங்களா? சரி, கடக லக்னம். கடக லக்னத்துக்கு அவர் ஆறாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் வருவார். அப்போ ஆறாம் இடங்கிறது கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு சார்ந்த விஷயம் எல்லாம் பார்த்தீங்கன்னா, சரிங்களா, இங்க வலு பெறாது. கடன் இருக்காது, நோய் இருக்காது, எதிரி இருக்காது, வம்பு இருக்காது, வழக்கு இருக்காதுன்னு சொன்னாலும் எதையாச்சும் ஒண்ணு இந்த இடத்துல குரு கொடுத்துரும்.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்தினுடைய அதிபதி அப்பாவால் ஒரு பெரிய ஆதாயம் நமக்கு கிடைக்காது, எவ்வளவு செலவு பண்ணாலும் நம்மளை நாலு பேருக்கு தெரியாது அப்படின்னு வச்சுக்கலாம். சரி, சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும். இந்த சிம்ம லக்னத்துக்கு குரு பகவான் வக்கரம் பெறும்போது பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல ஒரு கவலை இருக்கும். பெண் குழந்தைகள் அதிகமாக இருக்கும். சிலருக்கு ஆண் குழந்தைகளே இருக்கிறது இல்லை. அதே நேரத்தில் எட்டாம் இடத்தினுடைய அதிபதியாக வக்கரம் அடையும் போது ஆயுள் சனாதிபதி வக்கரம் அடையக்கூடாது. முன்னாடி ரிஷப லக்னத்துக்கு சொன்னதுதான், ஆயுள் சனாதிபதி வக்கரம் அடையக்கூடாது. ஆனால் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சிறு சிறு விபத்து, கண்டம், சரிங்களா, அந்த மரணம் சார்ந்த பயம், இதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை அவர் தருவார் அப்படின்னு அர்த்தம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கன்னி லக்னம். இந்த கன்னி லக்னத்துக்கு குரு வக்கரம் பெறும்போது, ஓகேங்களா, இந்த கன்னி லக்னத்துக்கு குரு வக்கரம் பெறாரு. அவர் ஏழுல இருந்தாலும் நாலுல இருந்தாலும் சரிங்க, ஏழுல இருந்தாலும் சரி, நாலாம் இடத்துல இருந்து வக்கரம் பெறும்போது பார்த்தீங்கன்னா இங்க தாய்க்கு ஏதாவது ஒரு வகையில பாதிப்பை கொடுத்து கல்வியில நல்ல யோகத்தை கொடுத்துருவார். ஏழாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மனைவிக்கு ஏதாவது ஒரு பாதிப்பை கொடுத்து அந்த கூட்டு தொழில் நல்லா பண்ணி விட்டுருவார், பிஸ்னஸ் நல்லா கொண்டு போயிடுவார். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல இருக்கும்போது இப்படிதான் பலன் அவர் தருவார் அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு துலாம் லக்னம். துலாம் லக்னத்துக்கு தான் நம்ம எடுத்தோன்னே பார்த்தோம். மூணாம் இடத்துக்கும் ஆறாம் இடத்துக்கும் அவர் தான் அதிபதி. இவர் வக்கரம் பெறும்போது இளைய சகோதரன் வந்து வீட்டில் இருக்காது. அப்படியே இருந்தாலும் அவங்களுக்கு அவங்களுக்கு ஒத்து போகக்கூடிய தன்மை இருக்காது. தைரியம், வீரியம், வெற்றி, விஜயம் இதை சார்ந்த ஏதாவது ஒரு வகையில இவர் வந்து ஜாதகர் வந்து கொஞ்சம் நெகட்டிவ் பலன் வந்து அனுபவிப்பார். அதே மாதிரி முன்னேற்றம் வந்து கட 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 கடன்லாம் இருக்காது, முன்னேற்றம் குறைச்சி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அதே மாதிரி அவர் ஆறாம் இடத்துக்கும் அவர் தான் அதிபதியாக வருவார். அந்த ஆறாம் இடத்துக்கு அதிபதியாக வரும்போது கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு சார்ந்த விஷயத்துல ஏதாச்சும் ஒன்றை கொடுத்துட்டு மீதி எல்லாமே அவர் தொட்டு கூட பார்க்க மாட்டார். அந்த வகையில துலாம் லக்கணத்துக்கு இது நல்ல பலன் தான். சரி, விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி. தனம், குடும்பம், வாக்கு சார்ந்த விஷயத்துல ஒரு பிரச்சனையை கொடுத்து அதன் பிறகுதான் யோகத்தை தருவார். அதே மாதிரி ஐந்தாம் இடம் குழந்தைகள் சார்ந்த ஒரு கவலை இருந்துகிட்டே இருக்கும் குரு வக்கரம் தான். அதுவும் பெண் குழந்தைகள் சார்ந்த ஒரு பயம், ஒரு கவலை இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சும்மா லைட்டா பலன் பார்ப்போம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு ஒரு லக்னாதிபதி நாலாம் அதிபதி. அவர் வக்கரம் மறைமும் பார்த்தீங்கன்னா ஜாதகருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகக்கூடிய தன்மை இருக்கும். சரிங்களா? உயர்ந்த கௌரவம், அந்தஸ்து, புகழ் இதெல்லாம் கொஞ்சம் இவர் எதிர்பார்க்கிற அளவுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? சரி, நாலாம் அதி நாலாம் இடத்துக்கும் அவர் தான் அதிபதி. நாலாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கேயும் தாயாருக்கு ஏதாவது ஒரு பாதிப்பை கொடுத்து வாடகை வருமானம், அந்த பணத்தால் மிகப்பெரிய ஒரு ஆதாயம் அடையக்கூடிய தன்மை, நிலபலத்தால் யோகம், சீட்டு நடத்துறது, இதனால் ஒரு லாபத்தை இங்கே கண்டிப்பாக குரு பகவான் கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லுவார். மகர லக்னம். மகர லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா அவர் வந்து மூணாம் அதிபதி, பன்னிரெண்டாம் அதிபதி. இவர் வக்கரம், இந்த ரெண்டு வீட்டுக்குமே வக்கரம் அடைவது நல்லது தாங்க. மூணாம் அதிபதி சரிங்களா, தைரியம் வீரியம் வெற்றி விஜயம் சார்ந்த விஷயத்துக்கும், அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானம், மூன்றாம் இடத்துக்கு அவர் வக்கரம் அடையிறது அந்த அளவு சரியில்லைன்னா கூட பன்னிரெண்டாம் இடத்துக்கு அவர் வக்கரம் அடைவது நன்மை, விரயத்தை கட்டுப்படுத்தி வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். கும்பலக்னம். இந்த கும்பலக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதியும் அவர் தான், பதினோராம் அதிபதியும் அவர் தான். ரெண்டாம் அதிபதி தனம் குடும்பம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் நாள் படும், கொஞ்சம் தாமதிச்சு தான் உங்களுக்கு இந்த தனம் குடும்பம் வாக்கு சார்ந்த விஷயம்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் லாப ஸ்தானாதிபதி வக்கரம் அடையக்கூடிய தன்மை அந்த அளவு அது நல்ல பலன் அல்ல சரிங்களா. கும்பலக்கணத்துக்கு ஒரு வக்கரம் அடையக்கூடாது, இயல்பாக இருந்தால் நல்லது. வக்கரம் அடைந்தால் இப்படிதான் ஒரு சில விஷயங்கள் செய்வார் அப்படின்னு. கடைசியாக மீன லக்னம். லக்னாதிபதியும் அவர் தான், பத்தாம் அதிபதியும் அவர் தான். தனுசு லக்னத்துக்கு சொன்ன மாதிரி தான் உடல்நலம் சார்ந்த பிரச்சனை இருக்கும். இவருடைய பெயர் புகழ் கௌரவம் சார்ந்த விஷயத்துல இவர் எதிர்பார்க்கிற அளவுக்கு ஒரு சபையில மரியாதை கிடைக்காது. பத்தாம் இடம் முதல் தொழில் வந்து தியாகம் பண்ணிடுவார். தொழிலில் அவரால் அங்கே ஸ்டெயின் பண்ண முடியாது, அந்த தொழிலை விட்டு விலகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடும். ரெண்டாவது தொழில் மூணாவது தொழில் தான் இவருக்கு வந்து செட் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன கான்செப்ட் தான் வக்ர குரு இந்த பன்னெண்டு லக்னங்களுக்கும் என்ன பலன் தருது அப்படின்னு இன்னொரு வீடியோவில் இன்னும் கொஞ்சம் நல்ல விரிவாக வந்து பார்க்கலாம். நான் தொடர்ச்சியாக நம்ம வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். மீண்டும் அடுத்த வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.